முருகன் அருளால் முடியாதது ஒன்றுமில்லை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனோட அருளால நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷன்ல மனசுல முருகனை நினைச்சு ஓம் முருகான்னு டைப் பண்ணுங்க. முருகனோட மெசேஜ்ல நமக்கு என்ன வந்திருக்குன்னா, நீங்க எதை தேடி ஓடிட்டு இருக்கீங்களோ அதை கொடுக்கறதுக்கு முருகன் உங்களை தேடி ஓடி வந்துட்டு இருக்காரு. நீங்க வந்து கேட்கணும்னு நினைச்ச விஷயம் நீங்க உங்களோட ஆசையினால உருவாகல, உங்களுக்கு வந்து விதிக்கப்பட்டது, உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. இந்த வாரத்துல நீங்க ஒரு புது பொருள், ஒரு லேண்டோ வீடோ இல்ல கார், பைக் இந்த மாதிரி பொருட்கள் வந்து வாங்குவீங்க உங்களோட வீட்டுக்காக. அது வந்து முருகனோட பிளஸ்ஸிங்ஸ்னால அமையும். வண்டி வாகனங்கள்ல வந்து உங்களுக்கு போயிட்டு வர்றதெல்லாம் இவரோட துணையோட சேஃபா இருக்கு. தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த பயணம் உங்களுக்கு ரொம்ப சேஃப் ஜேர்னியா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புமே இங்க ரொம்ப நல்லா இருக்கு. முருகனோட அருள் வந்து நீங்க கேட்காமலே உங்களுக்கு கிடைச்சி.